திருச்சிற்றம்பலம். கொங்கு நாட்டினர் வரவேற்று வணங்க அதனை கடந்து மலைநாட்டினை எய்தினார். அந்நாட்டு மக்கள் அதிக மகிழ்ச்சியுடன் தத்தம் ஊரை அலங்கரித்து எதிர்கொண்டு தொழுது உபசரித்தனர். கொடுங்கோளூருக்கு அருகில் வந்தார். அதனை அறிந்த அமைச்சர்கள் ஆங்காங்கு நிறைக்குடங்களும் திருவிளக்குகளும் வைத்து பூமாலைகளை நிரம்ப தொங்கவிட்டு வாழை கமுகுகள் நாட்டி தோரணம் கட்டி பொன்னுலகம் போல் புனைந்து யானைகளும் குதிரைகளும் புடைசூழ மிகுந்த மகிழ்ச்சியுடன் வந்து எதிர்கொண்டனர். ஆடலும் பாடலும் நிறைந்தன. சேரர்கோன் தோழருடன் நகருள் நுழைந்து அரண்மனை நுழையாமல் திரு அஞ்சைக்களம் சென்று நஞ்சுண்டநாதனை தொழுதார். ஆரூரர் அஞ்சைக்களத்து ஐயனை முடிப்பது கங்கை என்ற திருப்பதிகம் பாடி பரவினார். பெண் யானை மீது தம்பிரான் தோழரை ஏற்றி அவருக்கு பின் தாமும் ஏறி வெண் சாமரம் வீசிக்கொண்டு கடல் போல் மேளங்கள் முழங்க மங்கையர் வாழ்த்து அரண்மனை புகுவார். நல்ல தோழர் நம்பெருமாள் நமக்கு நம்பிவர் என்பார். நல்ல தோழர் நம்பெருமாள் தமக்கு நம்பிவர் என்பார். எல்லையில்லா தவம் முன்பின் செய்தோம் இவரை தொழவென்பார். செல்வம் இனியன் பெறுவது நஞ்சிலம்பு நாட்டுக்கென உரைப்பார். சொல்லும் தரமோ பெருமாள் செய்தொழிலை பாரீர் எனத் தொழுவார். திருச்சிற்றம்பலம். அது கண்ட ஆரூரர் திருமுருகன் பூண்டியில் உள்ள திருக்கோயிலுக்குள் சென்றார். எம்பிரானை அன்புடன் தொழுதார். சுவாமி, வெறுவுரு வேடுவர் பறிக்கும் வெஞ்சுரத்தில் நுண்ணிடை உடைய என் தாயுடன் எதற்காக தேவரீர் இருக்கின்றீர் என்று கூறி இனிய பதிகம் பாடுவார். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு முட்டென குத்தி கூரை கொண்டாரலை கிழுமிடம் முடுகனாரிய வடுகர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடு மெத்துகிங்கிருந்தீரெம்பிரானீரே. இவ்வண்ணம் பாடியதும் பறிக்கப்பட்ட பொருள்கள் யாவும் திருவாயிலுக்கு முன் விண்ணளவாக குவிந்திருந்தன. பழையபடியே ஏவலர்களைக் கொண்டு அவைகளை எடுப்பித்து தெய்வமனம் கமழும் திருவாரூரை அடைந்தார். நம்பி ஆரூரரது பொன்மேனியானது பக்தியாகிய மூலத்தினின்றும் எழுந்தும் அன்பு என்னும் தண்ணீரில் இனிது வளர்ந்து இருவினையாகிய களைகளை எடுக்கப்பெற்று சிவபோகமாகிய கதிர் தோன்றி முதிர்ந்து முருகி விளைந்தது. படியில் நீடும் பக்தி முதல் அன்பு நீரீர் பனை தோங்கி வடிவ நம்பி ஆரூரர் செம்பொன் மேனி வனப்பாகம் கடிய வெய்ய இருவினையின் களை கட்டெழுந்து கதிர் பரப்பி முடிவிலாத சிவபோகம் முதிர்ந்து முருகி விளைந்ததாள். ஆளமுண்டாரது அணுக்கத் தொண்டராம் வன் தொண்டர். திருவாரூரில் இருக்கும்போது ஒரு நாள் சேரமான் பெருமாளை நினைந்து அவரை காண வேண்டும் என்று விருப்பம் எழுந்தது. உடனே எழுந்தார்.